லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளம் தலைமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய சிறு திரு சிறிய திருமடலிலே ஏழாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கலிவெண்பாவால் பாடப்பட்ட இந்த பாசுரங்களை நூற்றி ஐம்பத்தைந்து அடிகளாய் கொண்டதாக இருந்தாலும் கூட இதை பிரபந்தக்காரர்கள் நூற்றி ஐம்பத்தாறு அடிகளை கொண்டிருப்பதனை பிரபந்தக்காரர்கள் நாற்பது பாசுரங்களாக தொகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அவர்கள் பிரித்ததை வைத்து அதை வைத்து நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். முதலிலே பிள்ளை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியன். முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொல்லிக்கு என் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல் என்று பாசுரத்தினுடைய தனியன். இப்போது பாசுரத்தை சேவிப்போம். இதிலே ரெண்டு நாலு ஆறு ஒன்பது வரிகளை பார்க்கிறோம். பாரோர் சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல் ஆறானும் மெய்ப்படுவான் என்றார். அது கேட்டு காரார் குழல் கொண்டை சுட்டு விச்சி சுட்டேரி சீரார் சுளையில் சில நெல் பிடித்து எரியா வேரா விதிர் விதிரா மெய்சிலிரா கைமோவா பேராயிரம் உடையான் என்றாள். பெயர் தேயும் காரார் திருமேனி காட்டினாள். கையதுவும் சீரார் வலம்புரியே என்றாள். திருத்துழாய் தாரார் நறுமாலை கட்டுரைத்தாள் சுட்டுரைத்தாள் சுட்டுரையா என்று கட்டுரைத்தாள் கட்டுரையா என்று சொல்கிறார். முதல் பாச முதல் வரிகளிலே பார்க்கிற போது வயதானவர்கள் வந்து இந்த வியாதிக்கு இந்த மருந்து என்று சொல்வது போல சில பெரியவர்கள் பெரிய பெண்கள் என்ன சொல்கிறார்கள், இவளை ஏதோ ஒன்று பிடித்து கொண்டிருக்கிறது, அது என்ன ஆட்டி படைக்கிறது என்பதை குறி சொல்பவர்களிடம் கேட்டால் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார். அப்போது எங்கிருந்தோ திடீரென்று ஒரு குறி சொல்பவள் அவளாக வந்து வெளிப்படுத்துகிறாள். அவள் என்ன சொல்றா, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். எல்லோரும் அதற்கு நான் சொல்லுபடி செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அதற்கு செய்யவே அந்த குரத்தி என்ன செய்தா, கருப்பான முடியுடைய அழகான கூந்தலை உடைய அந்த குரத்தியானவள் அவர்கள் அழைக்காமலேயே தானாக வந்து ஆவேசம் வந்ததாக பேச ஆரம்பிக்கிறாள். அங்கிருந்து அழகிய முற்றத்திலிருந்த முறத்திலிருந்து சில நெல்மணிகளை எடுத்து விசிறி அதை எண்ணிக்கையை பார்க்கிறாள். பொதுவாக சோழிகளை உருட்டியும் எண்ணி வைத்து பார்ப்பது ஒரு வழக்கம் உண்டு. அப்படி அவள் அந்த வேலையை செய்கிற போது அவளுடைய உடம்பெல்லாம் வியர்த்து போய் படபடப்புடன் கண்கள் சுழல மெய் சிலிர்த்து போய் மயிர் கூச்சல் எறிந்து ஏதோ நறுமணம் வீசுகிறது என்று மோந்து பார்க்கிறான். சரிதான், இது இந்த ஆயிரம் பெரியானுடைய பேருடையானுடைய வேலை தான் என்று கண்டுகொண்டேன் என்று சொல்கிறார். மீண்டும் அவர்களுக்கு கரிய மேகத்தை சுட்டி காட்டி அந்த நிருமம் வடிவமும் படைத்தவன் தான், அவன் கைகளிலே பெருமைமிக்க வலம்புரி சங்கு இருக்கிறது, அவன் அவன் தோளிலும் தாளிலும் முடியிலும் மனமிக்க துளசி மாலை அணிந்திருக்கிறது என்று சைகையால் அபிநயித்து அபிநயித்தபடியே சுட்டி காட்டி அபிநயம் செய்தார். இது யார் இந்த பொண்ணை பிடிச்சிட்டு இருக்கா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு மேகம் போல இருக்கிறவன், கையிலே ச பஞ்சசன்யம் என்ற சங்கை வைத்திருக்கிறவன் என்றெல்லாம் சொல்லி பெருமாள் தான் துளசி மாலை அணிந்திருக்கிறான், தலையிலும் முடியிலும் தோளிலும் தாளிலும் வாசனை மிக்க துளசிகளை அணிந்திருக்கிறான் என்றெல்லாம் அபிநயம் காட்டினாளாம். காட்டி விட்டு பின்னால் சொல்லுகிறார், அப்படியே கையிலேருந்து எடுத்து நெல் எடுத்து போட்டு சிலதை எண்ணிட்டு கண்களை மூடிக்கொண்டு ஒரு சில மணிகளை எடுத்து எறிந்து அது ஒற்றைப்படையில் வந்திருக்கிறதா இரட்டைப்படையில் வந்திருக்கிறதான்னு பார்க்கறாளாம். அதை பய பார்த்துட்டு காரண காரியத்தை சொல்லலாம் அப்படின்னு ஒரு வழக்கம். அதை தான் சோழி கொண்டும் செய்வார்கள் முன்காலத்தில். முரமானது நெல்லும் பதரும் கலந்திருக்கும் போது மணியையும் பதரையும் பிரித்து ப பதரை நீக்கி மணியை தாங்கிக் கொள்ளும் கருவியாக இருப்பது அந்த முறம். அதுபோல இங்கே பதராக மற்ற வேதாந்தங்களை நீக்கி மணியாக எம்பெருமானை சுட்டி காட்டுவதாலே காட்டி கொடுப்பதனாலே அச்சலகை சீரார் கழகு என்று ஆழ்வார் சிறப்பிக்கிறார். இது வந்து முறம் எப்படி தன்னிடம் பதரை நீக்கிவிட்டு மணியை வைத்துக் கொள்வதோ அதுபோல மற்ற வேதாந்தங்களை எல்லாம் நீக்கிவிட்டு பெருமாளை காண்பிப்பதனாலே இதற்கு ஒரு பெருமை இருக்கிறது என்று ஆழ்வார் சிறப்பிக்கிறார். எரியா வேரா விதிர் விதிரா சிலிரா மோவா என்பன செய்யா எனப்படும் வாய்ப்பாட்டுடைய வினையெச்சங்களாகவும் இருக்கிறதாம். எரிந்து வியர்த்து விதிர்த்து சிலிர்த்து மோந்து பார்த்து என்று ஒரே பொருளைத்தான் தருகிறது. அப்படி அதை சுட்டி காட்டக்கூடியவளாக அந்த புறத்தி இருக்கிறாள். அவள் சொல்லப்படுகிற வார்த்தையெல்லாம் தெய்வத்தினால் சொல்லப்படுகிற தூண்டப்படுகிற வார்த்தையாகும் என்று சொல்லி அந்த சுட்டேரி சொன்னதை நினைத்து பார்க்கிறார்கள். இவனை யார் பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னார் என்று சொல்லுகிற பாசுரம். இந்த பாசுரத்திலே ஒன்பது வரிகளை பார்த்தோம். முடிவிலே அனுசந்திக்கக்கூடிய கம்பநாட்டாழ்வானுடைய பாசுரம். ஊரார் ஒழியேன் உலகறிய ஒன்முதலீர் சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் என்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேசபாவாது கரோமியத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்துக்கொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமும் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.